Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு ஸ்வீட் தாங்க செய்ய போகிறேன். லட்டு, அதாவது அவலை வச்சுட்டு ஒரு லட்டு செய்ய போகிறேன். அது உருண்டைன்னு கூட சொல்லலாம், அவல் உருண்டைன்னு சொல்லலாம். இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த பேப்பர் அவல் தாங்க எடுத்துருக்கேன். பாருங்க, இந்த பேப்பர் அவல் தான் எடுத்துருக்கேன். நீங்கள் கெட்டி அவல் கூட எடுத்துக்கலாம், சிகப்பு அவல் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த அவல் வந்து இப்போ ஒரு கப்புனாக்கா அந்த பாருங்க வெல்லம் வந்துட்டு ஒரு அரை கப்பு. இனிப்பு உங்களுக்கு எவ்வளவு சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி, அதிகமாக நீங்கள் இனிப்பு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஒரு கப்பு அவளுக்கு அரை கப்பு தான் வந்துட்டு நான் வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். இல்லை நீங்கள் நாட்டு சர்க்கரையில் கூட செய்யலாம், இல்லை வெள்ளை சர்க்கரையில் கூட நீங்கள் செய்யலாம், அது உங்களோட விருப்பம் தான். தேங்காய் ஒரு இப்போ அவல் ஒரு கப்புனாக்கா தேங்காய் உங்களுக்கு அளவுக்கு தகுந்த எவ்வளவு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம் தேங்காய். ஆனால் நான் கா கப்பு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். அது வந்துட்டு கா கப்போட கொஞ்சம் கூட தான் இருக்கும், அதை எடுத்து வச்சிருக்கேன். முந்திரி பருப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நான் ஒரு 7 முந்திரி பருப்பு உடச்சி வச்சிருக்கேன். ஏலக்காய் பொடி, நெய் ஒரே ஒரு ஸ்பூன் தாங்க நெய் எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இதை ஃபஸ்ட்டு எப்படி செய்யலாம்? இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துக்கணும், அவளையும் வறுத்து எடுத்துக்கணும், தேங்காவையும் வறுத்து எடுத்துக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து எப்படி வறுக்கலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ அவளை வறுத்து எடுத்துடலாங்க. வெறும் கடாய் தான் வச்சிருக்கேன், அதில் அவளை வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, கொஞ்சம் நல்லா புரிஞ்சு வர மாதிரி வறுத்துக்கோங்க அவளை. பாருங்க, அவள் நல்லா வந்து பாருங்க, நல்லா புரிஞ்சு வந்துச்சு. இப்போ எடுத்துடலாம். அவளை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை ஒரு தட்டில் கொட்டி இப்படி ஆற வச்சிருங்க. ஆற வச்சோம்னா தான் நம்ம மிக்சியில் நுணுக்கணும். அது அப்படியே வந்துட்டு கொஞ்சம் ஆறட்டும். அடுத்து நம்ம முந்திரி பருப்பை நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். நெய் ஊற்றிக்கலாங்க. முந்திரி பருப்பு நெய் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்தாச்சு. அடுத்து வந்து தேங்காவையும் நம்ம அதே நெய்யில் பாக்கி இருக்குல்ல, முந்திரி பருப்பு வறுத்த நெய் கொஞ்சம் பாக்கி இருக்கும்ல, அதிலே தேங்காய் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா தேங்காய் வந்துட்டு அப்படியே போட்டோம்னாக்கா கொஞ்சம் லட்டு நிறையா செஞ்சோம்னாக்கா வீணா போயிடும். இது தேங்காய் வறுத்துட்டு போட்டோம்னாக்கா கொஞ்சம் நாள் வச்சு சாப்பிடலாம். அதனால வந்துட்டு தேங்காவையும் நம்ம வறுத்தலாம். அந்த முந்திரி பருப்பு வறுத்த நெய் இருக்குல்ல, அதிலே போட்டுடலாம் தேங்காவை. தேங்காய் வறுத்துட்டு போகிறது தான் உங்களுக்கு வீணா போகாது லட்டு. பாக்கி மீந்த லட்டு இருந்துச்சுன்னா அதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம், வச்சு நம்ம வந்துட்டு சாப்பிடலாம், வீணா போகாது. பாருங்க, தேங்காய் அப்படி கலர் மாறி இருக்கு பாருங்க, நல்லா பொல பொலன்னு ஆயிடுச்சு தேங்காய். ஓகே, தேங்காயும் வறுத்தாச்சு. இப்போ வந்து இப்போ அவள் வந்துட்டு ஓரளவுக்கு இப்போ ஆறி இருக்குது பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இந்த அவளை போயிட்டு நம்ம இப்போ மிக்சியில் நுணுக்கிட்டு வந்துடலாம். இந்த பாருங்க, நுணுக்கிட்டேங்க, அவளை நுணுக்கிட்டு வந்தாச்சு. இது இருக்கட்டும். இந்த வெல்லம் வந்துட்டு கொஞ்சம் கல் மண் ஏதாவது இருக்கும், வெல்லத்தை மட்டும் சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படி கரைச்சிக்கலாம். இந்த பாருங்க, இது தேங்காய் வறுத்த பாத்திரம் தாங்க இது. இந்த வெல்லத்தை இதில் போட்டுக்கலாம். வெல்லத்தில் வந்து கொஞ்சம் ஏதாவது மண் இது மாதிரி இருக்கும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, கொஞ்சமாக கரையிறதுக்கு மட்டும், அவ்வளோதான். அந்த பாத்திரத்திலே செய்யுங்க, ஏன்னா தேங்காய் வறுத்தது நெய் அது அந்த வாசம் இருக்கும், அதனால அதிலே செஞ்சிடலாம். இது அப்படியே சும்மா கரைஞ்ச உடனே வடிகட்டிடலாம். பாருங்க, வெல்லம் நல்லா கொதிக்குது, வடிகட்டிடலாம். பாருங்க, வெல்லத்தை வந்து வடிகட்டி ஊற்றிட்டாங்க. இப்போ இதில் வந்து நம்ம அவள் வறுத்தோம்ல அதை போட்டலாம், வறுத்து நுணுக்கிருக்கோம்ல அதை போட்டலாம். ஏலக்காய் பொடி போடலாம், வறுத்து வச்சிருக்க தேங்காவும் போடலாம், முந்திரி பருப்பு கொஞ்சமாக, இந்த பாருங்க சால்ட்டு கொஞ்சோண்டு, ஏன்னா இனிப்பில் வந்துட்டு கொஞ்சம் அவளுக்கெல்லாம் கொஞ்சம் சால்ட்டு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்கு தாங்க. இப்போ வந்து நம்ம தேங்காய்லாம் நெய்யிலே தான் வறுத்துருக்கோம். இதுக்கு மேலே இதில் நெய் ஊற்ற தேவையில்ல, அதுவே போதும். இதை வந்து நல்லா வந்துட்டு இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது இந்த வெல்லம், அதனால் கொஞ்சம் பார்த்து கலரிங்க, கலரிடலாம். கையில் அந்த சூடு வெல்லம் ஒட்டுனுச்சுன்னா ரொம்ப இதாக இருக்கும், அதனால் பார்த்து கொஞ்சம் ஆற வச்சு கூட நம்ம பிசையலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ உருண்டை நல்லா வந்துருக்குங்க, கொஞ்சம் சூடாக இருக்குது வெல்லம், அதோடய பிடிச்சிடலாம். அப்படியே வெல்லம் வந்து உங்களுக்கு ரொம்ப தேவையில்லை அப்படின்னாக்கா நீங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. ரொம்ப போட்டு தான் ஆகணும் அப்படிலாம் கணக்கு கிடையாது. இனிப்பு ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவோம் அப்படின்னா கம்மியாக நீங்கள் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையிலையும் பண்ணலாம், கருப்பட்டியில் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை சர்க்கரையில் கூட நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிங்க. உங்களுக்கு வேணா பெருசு கூட பிடிச்சிக்கலாம். இல்லை சின்ன சின்னதாக வேணா சின்ன பசங்களாம் சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க வந்து சீக்கிரமே செஞ்சிடலாம். இது தேங்காவை துருவிட்டு இதை அவலை வறுத்துட்டோம்னா சீக்கிரமே செஞ்சிடலாம். வெல்லத்தை வந்து மாதிரி வடிகட்டி தான் ஊற்றணுமா அப்படிலாம் அப்படின்னு கிடையாது. மண் இருக்கும், நம்ம மனசாட்சிக்கு நம்ம வந்து மண்ணு கல் இருந்துச்சுன்னா பசங்க சாப்பிடும்போது அது ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் வரும். அதனால தாங்க இதில் வந்துட்டு வேர்க்கடலை கூட நீங்கள் நுணுக்கி போடலாங்க. வேர்க்கடலை நுணுக்கி போடலாம், பொட்டுக்கடலை வந்து வறுத்துட்டு நுணுக்கி போடலாம். நம்ம எல்லாத்தையும் பிடிச்சிடலாம். எல்லாமே லட்டு பாருங்கள், லட்டு பிடிச்சி வச்சாச்சுங்க. இங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.